காவேரியும் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து புது வீட்டுக்கு ரீச் ஆயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது காவேரி கிட்ட சாரதா வந்துட்டு, இங்கே பாரு காவேரி, இனி நீ விஜயும் பார்க்கக்கூடாது, யாரையுமே பார்க்கக்கூடாது. அம்மா நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் கேட்டேன்மா, ஆனால் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ப்ளீஸ் எனக்காக பண்ணுங்க. நான் நாளையிலேருந்து ஆஃபீஸ் போகலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சாரதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன் அந்த விஜயை நீ பார்க்கவே கூடாதுன்ட்டு, அப்புறம் திருப்ப திருப்ப நான் ஆஃபீஸ் போகிறேன்னா அந்த விஜய் வந்து வரமாட்டான்னு நீ நினச்சிட்டு இருக்கியா? அந்த விஜய் நீ வரேன்னு தெரிஞ்சதுன்னா அவன் ஆஃபீஸ்லேயே தான் உட்காந்துருப்பான். எப்படியாவது உன்னோட மனசையும் மாற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு மட்டும்தான் நினைப்பான். நான் தான் சொல்கிறல, நாளைக்கே போயிட்டு அவன்கிட்ட ரிசைன் லெட்டர் நீ கொடுத்துட்டு வர, இல்லைன்னா நான் அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும். சாரதா வந்து கங்கா கிட்ட, இங்க பாரு, நீயும் காவேரி கூட ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துரு, இல்லைன்னா அந்த காவேரி திருப்பியும் வரவும் மாட்டான், அந்த விஜயும் விடவும் மாட்டான். சரிங்கம்மா, நானும் காவேரி கூட ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் கங்காவும் ஆஃபீஸ் ரீச் ஆயிடுறாங்க. அங்க போனதும் காவேரி வந்து விஜயை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே, காவேரி நீ ஆஃபீஸாவது கண்டிப்பா வருவேன்னு எனக்கு தெரியும், என்னை விட்டு உன்னால இருக்கவே முடியாது, நீ மட்டும் டெய்லியும் ஆஃபீஸ் வந்தனா என்னோட லவ் எப்படிப்பட்டதுன்னு உனக்கும் புரிய வச்சு உன்னை நான் கூடிய சீக்கிரத்துல என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரி வந்துட்டு, இந்தாங்க ரிசைன் லெட்டர், இனிமே நான் ஆஃபீஸ் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய்க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. விஜய் வந்து காவேரியோட ரிசைன் லெட்டரை அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா இல்லை இல்லையாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.